எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சிட்ருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டு தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி 2024 ஆண்டு புதன்கிழமை புரட்டாசி மாத அமாவாசை மகாலயபட்சத்தில் வர்றதுனால இதை மகாளய அமாவாசைங்கிற பெயரால் அழைக்கிறோம். புரட்டாசி அமாவாசை எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்களே இறங்கி பித்ருலோகத்திலிருந்து இறங்கி நம்மளுடைய பூலோகத்தில் தங்கி இருக்கிற காலகட்டம் இந்த மகாலய பக்ஷ காலம் என்று சொல்லக்கூடிய அமாவாசைக்கு முந்தைய 15 தினங்கள். சரிங்களா? ஸோ அதனால தான் சொல்லுவாங்க மகாலய பக்ஷ காலம்னு சொல்கிற 15 தினங்கள், பௌர்ணமி தொடங்கி அமாவாசை வரையில் இருக்கிற அந்த பௌர்ணமி அந்த 15 தினங்களும் நாம் எப்படிலாம் நம்மளுடைய வேண்டுதலை வைக்கணுங்கிற ஒரு ஃபுல் சாப்டரே இருக்குது. அந்த காலத்தில் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதை கடைபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கடினம். அதனால் நான் என்ன சொல்கிறேன், மகாலயபட்சம் முழுவதும் அந்த 15 நாள் முழுவதும் உங்களால் கடைபிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் மகாளய அமாவாசை ஒரு தினத்திலாவது முன்னோர்களுக்கான வழிபாட்டை செஞ்சு அவர்களினுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் வாங்கணும். மற்றும் அவர்களினுடைய அருளை பெறுவதற்கான சில தாந்திரீக பரிகாரங்களையும் செய்யணும். அதை தான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மகாலய பக்ஷ அமாவாசையில் இன்னொரு ஒரு அரிய நிகழ்வும் வருது. சூரிய கிரகணம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு. அது இந்த முறை மகாலயபக்ஷ அமாவாசையிலேயே வருது. அது இன்னும் சிறப்பு. பொதுவாக மகாலயபக்ஷ அமாவாசையில் இந்த சூரிய கிரகணம் வந்தது அப்படிங்கிறது ரொம்ப ரேர், ரொம்ப அதிசயமாக தான் வரும். வந்தது நம்ம அதிர்ஷ்டம், நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இந்த மகாலயபக்ஷ காலத்தில் எப்படி தர்ப்பணம் பண்ணணும்னு நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு விஷயம் அதை தான் செய்யணும். காலையில் எழுந்திருக்கணும். மகாலயபக்ஷம் இந்த அக்டோபர் 2 புதன்கிழமை காலையில் எழுந்திரிங்க, குளிச்சு முடிச்சிருங்க. தர்ப்பணம் ஆண்கள் தான் செய்யணும். ஸோ ஆண்கள் வந்து தர்ப்பணம் செய்யணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை சாதம் வீட்டில் சமைக்கிறோம் இல்லையா சாதம், ஸோ அந்த சாதத்தை எச்சுப்படாமல் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, யாரும் சாப்பிட்றக்கூடாது. அதில் எள்ளு, கருப்பு எள்ளு கொஞ்சமாக கலக்கணும். அது ஏன் கலக்கிறோம்னா சுவைக்கல, சாஸ்திரத்துக்கு கலக்கிறோம்.
ஸோ கருப்பு எள்ளை கொஞ்சமாக கலந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 3 உருண்டை பிடிச்சி வாழை இலையில வச்சு உங்கள் வீட்டுக்கு உயரமான பகுதியில் வச்சு முன்னோரை கும்பிட்டிங்கன்னா காகம் அதை எடுத்து செல்லும். முன்னோரே வந்து சாப்பிட்ட பலன் கிடைக்கும். முன்னோர்களினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட் விஷயம், முத விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாவது இதுவும் மிக முக்கியமான ஒண்ணுதான். இதை செய்ய முடியாதவங்க அல்லது இதையும் செஞ்சவங்க பசுமாட்டுக்கு நீங்க உணவு வாங்கி கொடுக்கணும். வைக்கோலோ வாழைப்பழமோ வாங்கி கொடுக்க வேண்டும். இந்த வாழைப்பழம் வைக்கோல் வந்து வாங்கி கொடுக்கறது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை அமாவாசையில ஒரு பசுவுக்கு ஒரு 2 வாழைப்பழம் வாங்கி கொடுத்து முன்னோர்களை நினைச்சு நீங்க கும்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினருக்கும் அது நல்லது. உங்களோட முன்னோர்கள் வந்து ஒருவேளை அவங்க முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்யாம விட்டதுனால உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கு, குடும்பத்துக்கு இருக்கு அப்படின்னாலும் அது தீருவதற்கும் இந்த ஒரு எளிமையான தாந்திரீகம் உதவி செய்யும். ஸோ இதையும் நீங்க அவசியமாக செய்யுங்கள். சரிங்களா? சரி, ரைட். இப்போ இந்த பித்ரு தர்ப்பணத்தை எப்ப செய்யணும், அதுக்கான டைமிங் கேட்பீங்க இல்லையா? பித்ரு தர்ப்பணம் செய்யணும்னு சொல்றீங்க, எந்த டைமிங்ல செய்யறது? பொதுவா சூரியன் உதித்த பிறகுதான் செய்யணும். யமகண்டத்துக்கு முன்னாடி செஞ்சிடணும். ராகு காலத்தையும் அவாய்ட் பண்ணிடணும். உச்சி பொழுதுக்கு மேலே செய்யக்கூடாது. ஸோ அப்படி பார்க்குற பட்சத்தில் அக்டோபர் 2ஆம் தேதி சூரியோதயம் தொடங்கி ஒரு 6 மணிக்கு சூரியன் வருது, இல்லை 6:30க்கு வருது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சில நிமிடங்கள் வேறுபடும். சூரியன் வந்தவுடனே நீங்கள் பித்ரு தர்ப்பணம் உடனடியாக செய்ய ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லை, அதான் நான் இப்போ சொன்ன மாதிரி மாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. உணவில், அதாவது வெள்ளை சாதத்தில் எள்ளு கலந்து வைங்க. ஏதாவது ஒன்று செஞ்சாலும் போதும், எல்லாம் செஞ்சாலும் சந்தோஷம்தான். இல்லைங்க இது எதுவுமே என்னால் செய்ய முடியாது, அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன், எங்கே போய் காக்கா வருது, கிராம சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு பசுமாடு கண்ணுக்கு தெரியாது, என்ன பண்ணலாம், ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்படி இருக்கிறவங்க வறியவர்களுக்கு, யாசகர்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு 5 பேர்த்துக்கு டிஃபன் வாங்கி கொடுங்க. நீங்கள் பார்சலே வாங்கி கொடுக்கலாம். ஒரு ஒரு 5 இட்லி கட்டி 5 பேர்த்துக்கு கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அவர்களினுடைய ஆசி, அவர்களினுடைய அந்த ஒரு பிரார்த்தனை, உங்களை வாழ்த்தும் அந்த ஒரு நிமிடம் உங்களுடைய முன்னோர்களே வாழ்த்தும்படியாக இருக்கும். முன்னோர்களினுடைய அருளும் அந்த ஒரே ஒரு விஷயத்தை செய்யறதுனால உங்களுக்கு கிடைத்திடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்க, நான் இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன், ரொம்ப நல்லது. சூரிய கிரகணத்தப்ப ஒன்று செய்யணும்.
வெள்ளருக்கன் இலை தீபம் என்று இதனை சொல்லுகிறோம். இந்த வெள்ளருக்கன் இலையை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லணும். சூரியனினுடைய முழு சக்தியையும் தன்னுள் பெற்ற ஒரு மூலிகைனா வெள்ளருக்கு செடி. இந்த வெள்ளருக்கு செடியை மாந்திரீக செடின்னு சொல்லுவோம். பொதுவாக வெள்ளருக்கு செடி வந்து வளர்ந்தது அப்படின்னாவே வீட்டில் இருக்கிறவங்க பயப்படுவாங்க, என்ன வெள்ளருக்கு செடி வளருது எடுத்துருங்கம்பாங்க. பட் ஆனால் ஒரு ரியாலிட்டி என்னன்னா, வெள்ளருக்கு செடி வளர்ற இடத்துல லக்ஷ்மி வாசம் நடக்கும். அது ரொம்ப நல்லது. இந்த நீல கலர்ல பூ பூக்கிற வெள்ளருக்கு காட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வீட்டில் வளர்ந்தா கூட நீங்கள் வந்து நீக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வெள்ளருக்குன்னு ரொம்ப நல்லது. அது வந்து சொல்லணும்னா லக்ஷ்மி கணபதி வாசம் செய்கிற செடி அது. அது ஏன் வளர்க்கறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தயக்கம் காட்டுறேன், ஆனால் ஆச்சாரமாக அதை வளர்க்கணும். பெண்கள் பார்த்தீங்கன்னா தீட்டு காலத்தில் தீண்டக்கூடாது, வாட விடக்கூடாது, அது சரியாக பராமரிக்கணும். எப்படி துளசியை பராமரிப்பீங்க அந்த மாதிரி பராமரிக்கணும். அப்பதான் அது வந்து வளர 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 குடும்ப சேமமாக வளரும். நான் எத்தனையோ பேருக்கு சொல்லி அவங்க வெள்ளருக்க செடி வீட்டில் நட்டு வச்சு அது நல்லா வளர்த்தி, நான் சொல்கிற அந்த ஒரு வழிமுறைகளை பின்பற்றி நீட்டாக வளர்த்தி நிறைய பலன்களை பெற்றிருக்கிறாங்க. அவங்க குடும்பமே பெரிய அளவுக்கு சேமமாக வாழ்றதே நம்மளால பார்க்க முடியுது. இந்த வெள்ளருக்கன் செடியில பார்த்தீங்கன்னா இலைகள் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. மகாபாரதத்துல பீஷ்மர் அம்பு படுக்கையில படுத்து கிடக்கிறார். சூரிய கதிர்வீச்சுகள் அவரை தாக்குது. இதை தணிக்கிறதுக்கு வெள்ளருக்க நிலையை தான் பாண்டவர்கள் அவரோட மேல வைக்கிறாங்க. இந்த வெள்ளருக்க நிலை பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் அம்சம். ஸோ அந்த கதிர்வீச்சினுடைய தாக்கத்தை குறைச்சி அவருக்கு குளுமையை கொடுக்குது. இது ஒரு கதையா வரும். அந்த அளவுக்கு இந்த வெள்ளருக்கன் இலைக்கு சக்தி இருக்கு, வெள்ளருக்கன் செடிக்கும் சக்தி இருக்கு. ஸோ அந்த வெள்ளருக்கன் இலை, ஒரு இலையை நீங்கள் காலையில் பறித்து வச்சாலும் சரி, மதியானம் பறித்து வச்சாலும் சரி, பறித்து தண்ணியில் போட்டு வச்சிருங்க, காய விடாமல். இந்த சூரிய கிரகண நேரத்தில் எப்போ வருது? அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:14 தொடங்கி மறுநாள் அதிகாலை அக்டோபர் 3ஆம் தேதி 3:17 வரை. இந்த இடைப்பட்ட நேரத்தில் வீட்டில் இருக்கிற பெண்கள் செய்யறது நல்லது, இல்லைங்க அப்படின்னா ஆண்கள் செய்யலாம். இந்த வெள்ளருக்கன் இலைய ஒரு தட்டில் வச்சு, ஒரு சின்ன தட்டு அதில் வச்சு, அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு, பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் போட்டு அந்த தீபத்தை கிழக்கு பார்த்தபடி எரிய வச்சு நமஸ்காரம் பண்ணணும். இதை சூரிய கிரகண நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டும்.
அப்படி செஞ்சு நீங்கள் கும்பிட்டணும். இந்த தீபம் வந்து குறைஞ்சது ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் எரியலாம். எரிந்த பிறகு புஷ்பத்தை வைத்து அதை அமர்த்தி விட வேண்டும். அது தானா அணைய விடக்கூடாது. எப்பயுமே சொல்கிறாங்க, வீட்டில் தீபம் ஏற்றோன்னா சில பேர் ஏற்றிட்டு அப்படியே அவங்க பாட்டு போயிடுவாங்க. அது ஃபுல்லாக எண்ணெயை குடிச்சு எரிஞ்சிட்டு திரியோட கருகி எரியும். அது ரொம்ப தவறு, அப்படி செய்யக்கூடாது. அந்த அந்த விளக்கில் நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எரிய விடுறோன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் எரிந்தவுடன் நாம் அதை வந்து நாமளே குளிரூட்டணும். அமர்த்துதல் அப்படின்னுட்டு அதனோட பேர். அணைக்கிறதுனே அதை சொல்லக்கூடாது, அமர்த்துதல். எப்படி ஒரு புஷ்பத்தை எடுத்து வச்சு அமர்த்தணும். அல்லது பார்த்தீங்கன்னா கற்கண்டு இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட நாம் அமர்த்தலாம், எந்த தப்புமே இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி செய்தோம் என்று சொன்னால் அந்த சூரிய கிரகணத்தில் ஏற்படக்கூடிய சகலவிதமான தோஷ பாதிப்புகள் உங்களை நீங்கிடும். நான் சொன்ன மாதிரி பணப்பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சூரிய தேவன் அப்படிங்கிறவர் தலைமைக்கு அதிபதி, ஒழுக்கத்திற்கு அதிபதி, பதவிக்கு அதிபதி, வளர்ச்சிக்கு அதிபதி, உயர்ந்த ஸ்தானத்துக்கு அதிபதி. ஸோ இந்த எல்லா நிலையையும் நீங்கள் அடைவதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு அவரை மனசார வேண்டிக்கிட்டீங்க சூரிய தேவனை அப்படின்னு சொன்னா அவர் நல்ல வேலை கொடுப்பார், பதவி உயர்வை கொடுப்பார், ஒழுக்கத்தை கொடுப்பார். கலைகளுக்கும் சூரியன் தான் அதிபதி. மாந்திரீகம் முதற்கொண்டு அனைத்து கலைகளுக்கும் சூரியனே அதிபதியாக வருகிறார். அப்பாவுக்கு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி எல்லாத்துக்குமே சூரியன் பெரிய காரகத்துவராக இருக்கிறார். நவகிரகங்களிலே சூரியனை நவகிரகங்களின் அரசன் என்று சொல்லுகிறோம். ஸோ அவரை வந்து நீங்கள் வசீகரணம் செய்வதற்கும் அவருடைய அருளை பெறுவதற்கும் இது ஒரு சிறந்த வழியா இருக்கும். முயற்சி செய்து பயன் அடையுங்க, செஞ்சு பாருங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.